ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் அல்லது மாக மாதம் தை மாதம் 22ஆம் தேதி 4/2/2025 செவ்வாய்க்கிழமை. ஷஷ்டி திதி 3 நாழிகை 9 வினாடி, அதாவது காலை 7:15 மணி பரியந்தம் வியாப்திருக்கிறது. இன்றைய தினத்தில் சப்தமி திதியே சிராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். சப்தமி திதியானது 54 நாழிகைக்கு தினம் முழுவதும் வியாப்தி இருப்பதால், பிறகு அஸ்வதி நட்சத்திரம் 45 நாழிகை 37 வினாடி வியாப்தி இருக்கிறது. பகல் முழுவதும் வியாப்தி இருக்கிறது அஸ்வதி நட்சத்திரம். சுப என்ற யோகம் 51 நாழிகையும், தைத்துலகரணமானது 3 நாழிகை 9 வினாடியும், பிறகு கரஜாகரணம் 27 நாழிகையும் வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது இரவு 8 மணிக்கு மேல் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் மிகவும் முக்கியமான மாக மாசத்தில் வரக்கூடிய மாகஸ்நானத்தில் விசேஷமான தினமாக இன்றைய தினம் ரதசப்தமி புண்ணியகாலம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் வைவஸ்வத மன்வாதி என்பதாக இன்றைய தினத்தில் கொண்டாடுவோம். அவமாகம் என்பதாக இன்றைய தினத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினத்தில் 7 எருக்கு இலைகளை அதற்கு மேல் ஒரு அருகம்புல்லையும் 2 அக்ஷதையும் தர்ப்பத்தையும் சேர்த்து நதிகளில் மூழ்கி ஸ்நானம் செய்து அதை தலையில் இருக்கும் இலையை கீழே விசர்ஜிக்க வேண்டும் என்பதாக விதி இன்றைய தினத்தில் விசேஷமாக அமைந்துள்ளது. நாம் கிரகத்தில் ஸ்நானம் செய்தாலும் இந்த சொல்லக்கூடியதான மந்திரங்களை சொல்லி இன்றைய மாகஸ்நானத்தை ரதசப்தமி ஸ்நானத்தை செய்ய வேண்டும். சப்தசப்தி பிரியே தேவி சப்தலோக பிரதீபிகே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம். மாக மாசத்தின் இன்றைய சப்தமி திதியில் ஸ்நானம் செய்தால் நமது பாபங்கள் முழுவதுமாக விலகும் என்பது இந்த ஸ்லோகத்தின் பொருள். பிறகு யத்யத் ஜன்மகிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே சோகஞ்ச மோகஞ்ச மாகரி ஹந்து சப்தமி. இந்த மந்திரமானது சப்தமி திதியின் விசேஷத்தை சொல்லக்கூடியதாக அமைந்துள்ளது. இந்த ஜென்மத்திலோ அல்லது இதற்கு மேல் உள்ள 7 ஜென்மங்களிலோ இதற்கு முன் உள்ள 7 ஜென்மங்களிலோ நாம் செய்த பாபங்களை இந்த ஒரு ஸ்நானமானது போக்கக்கூடியது, போக்க வல்லது என்பதாக இதன் பொருள்.
பிறகு நௌமி சப்தமி தேவி துவாம் சப்தலோகைக மாதரம் சப்தார்க்க பத்திர ஸ்நானேன மம பாபம் வியபோகயா. அதாவது 7 எருக்கு இலைகளை அதனுடன் 2 அக்ஷதையும் அருகம்புல்லையும் தர்பையையும் தலையில் வைத்து ஸ்திரீக்கள் புருஷர்கள் ஆண் பெண் இருவரும் குழந்தைகள் உள்பட இந்த விதியாக ஸ்நானம் செய்தோமானால் நமது அனைத்து பாபங்களும் போக்கி நமக்கு ஆயுள் ஆரோக்கியங்களை பகவான் சூரியனானவர் அனுகிரகிக்கிறார் என்பது இதன் பொருளாக அமைந்துள்ளது. சப்த பத்திரத்தினுடைய ஸ்நானத்தினால் பாபங்கள் அனைத்தும் விலகும் என்பது இதன் பொருள். பிறகு ஸ்நானத்தை முடித்து ஈஸ்வரனை தியானிக்க வேண்டும், சூரியனை தியானிக்க வேண்டும். சப்தசப்தி ரதஸ்நான சப்தலோக பிரதீபக சப்தம்யா சகதேவ துவம் கிருஹாண அர்க்யம் திவாகரா என்ற ஸ்லோகத்தை மந்திரத்தை சொல்லி திவாகரனான சூரியனை பார்த்து 3 தரம் தன் அஞ்சலியால் அந்த ஜலத்தை எடுத்து ஜலத்திலேயே விட வேண்டும். நதியானால் ஜலத்திலே விடலாம், தரையில் என்றால் நாம் ஸ்நானம் செய்த இடத்திலேயே அந்த ஜலத்தை அஞ்சலியாக விட வேண்டும். திவாகராய நமஹ இதமர்க்யம், திவாகராய நமஹ இதமர்க்யம், திவாகராய நமஹ இதமர்க்யம் என்பதாக இதை விசேஷமாக அனுஷ்டிக்க வேண்டும். சூரிய தரிசனம் செய்து நமக்கு தெரிந்த சூரிய ஸ்லோகங்கள், ஆதித்ய ஹிருதயம் உதய ஸ்லோகங்களை சொல்லி ஈஸ்வரனான சூரியனுடைய அனுகிரகத்தை பெற்று ஆயுள் ஆரோக்கியங்களையும் பெற்று நாம் நலம் பெறுவோமாக. நாளைய மாகஸ்நானத்தின் விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.